Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் தமிழர் இல்லை. அவருடைய தந்தை கண்டி தெலுங்கர், அவருடைய தாயாருமே தெலுங்கர் தான். இதை நம்ம சென்ற விழத்தில் பார்த்துருந்தோம். சென்ற விழத்துடைய கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பலருமே சிவகார்த்திகேயனை பற்றி கேட்டிருந்தீங்க. சிவகார்த்திகேயன் யார், அவர் தமிழரா அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க. அதனால் இந்த விழத்தில் சிவகார்த்திகேயன் யாருன்றதை பார்த்துடலாம். சிவகார்த்திகேயனை பற்றி பேசுவதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. அது என்னதுன்னா, இந்த யூத பிராமணன் கமலஹாசன் தயாரித்த அமரன் திரைப்படம். இந்த திரைப்பட இயக்குனர் என்ன சொல்கிறாருன்றதை கேளுங்களேன்.
இந்து ரெபேக்கா வர்கீஸ் மேம் முதல் முதல்ல வைத்த ஒரு கோரிக்கை, முகுந்த் ஒரு தமிழர், அவங்க அந்த கேரக்டருக்கு ஒரு தமிழ் ரூட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகரை இதுக்கு காஸ்ட் பண்ணுங்கிறது மட்டும்தான் அவங்க என்கிட்ட வச்ச ஒரே கோரிக்கை. அண்ட் எனக்கு சிவகார்த்திகேயன் ஒரு அக்மார்க் தமிழனா தெரிஞ்சாரு. அண்ட் அவரும் இந்த படத்துக்குள்ள அந்த ரீசன்ஸ்க்காக தான் வந்தாரு. அந்த கேரக்டருக்கு ஒரு தமிழ் ரூட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகரை இதுக்கு காஸ்ட் பண்ணுங்கிறது மட்டும்தான் அவங்க என்கிட்ட வச்ச ஒரே கோரிக்கை. தமிழ் ரூட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகரை இதுக்கு காஸ்ட் பண்ணுங்கிறது மட்டும்தான் அவங்க என்கிட்ட வச்ச ஒரே கோரிக்கை. அண்ட் எனக்கு சிவகார்த்திகேயன் ஒரு அக்மார்க் தமிழனா தெரிஞ்சாரு. அண்ட் எனக்கு சிவகார்த்திகேயன் ஒரு அக்மார்க் தமிழனா தெரிஞ்சாரு. அண்ட் அவரும் இந்த படத்துக்குள்ள அந்த ரீசன்ஸ்க்காக தான் வந்தாரு.
அதாவது முகுந்த் வரதராஜன்றவர் ஒரு பச்சை தமிழராம். அதனால் அவருடைய கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களும் ஒரு தமிழராக இருக்கணுமா. தூய தமிழினத்தில் பிறந்தவர் தான் முகுந்த் வரதராஜனாக நடிக்கணும் அப்படின்னு அவருடைய மனைவியும் குடும்பத்தாரும் சொல்லியிருக்காங்க. இந்த டைரக்டர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட். இதற்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்குது. அது என்னதுன்றது இந்த விழத்துடைய கடைசியில் பார்ப்போம். முதல்ல சிவகார்த்திகேயன் யார்? கோட் படத்தில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த கூத்தாடி விஜய் சிவகார்த்திகேயனுக்கு துப்பாக்கியை கொடுத்துருவாரு. சினிமாவில் இனிமேல் நான் இருக்க மாட்டேன், சினிமாவில் எனக்கு பதிலாக இனிமேல் சிவகார்த்திகேயன் வருவார் அப்படின்ற ஒரு சிம்பாலிசத்தோட தான் இந்த சீனை எடுத்திருக்காங்க. இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய சினிமாத்துறை சம்மந்தப்பட்ட இந்த சீனை கழிப்பறை கிட்ட தான் வச்சு எடுக்கணுமா? இந்த சீனை வேறு எந்த இடத்துல வேணால் வச்சுருக்கலாம். ஆனால் திட்டமிட்டு இந்த கழிப்பறை கிட்ட இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த பிண்டாரிகள் பொறுத்தவரையும் இந்த சினிமாவை இப்போ கழிப்பறையாக தான் வச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த இடத்துல வச்சு எடுத்திருக்காங்க. இனிமே விஜய்க்கு அப்புறம் சிவகார்த்திகேயன், அதாவது இனிமே விஜய் தங்கச்சி சென்டிமெண்ட் சொல்லி அழுவார்ல, இப்போ அதுக்கு பதிலாக சிவகார்த்திகேயன் அவருடைய அப்பா சென்டிமெண்ட்டை வச்சு மக்களை ஏமாற்ற போகிறார். இதுதான் வித்தியாசம். இந்த ஒன்றே போதும், கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் தமிழராக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த வந்தேரியோட ரோலை இன்னொருத்தர் எடுத்து பண்ணுன்னா அவரையுமே வந்தேரியாக தான் இருந்தாகணும். அது மட்டும் இல்லை, இந்த பிண்டாரிகள் ஒருத்தரை வளர்த்து விட்றாங்கன்னா அவங்க நிச்சயமாக தமிழராக இருக்கவே மாட்டாங்க. அப்படி பார்த்தாலும் சிவகார்த்திகேயன் தமிழராக இருக்க வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் மக்களுக்கு புரியும் வகையில் இப்போ ஆதாரத்துடன் பார்ப்போம்.
நடிகர் சிவகார்த்திகேயனின் பூர்வீகம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் திருவீழிமிழலை கிராமம்தான்.
இங்கிருக்கும் புகழ்பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலமான திருவீழிநாதர் கோயிலால்தான் இந்த ஊருக்கு திருவீழிமிழலை என பெயர் வந்திருக்கிறது. சிவபெருமானான இந்த வீழிநாத சுவாமி கோயில் அருகேயே சிவகார்த்திகேயனின் வீடு அமைந்திருக்கிறது. நடிகர் சிவகார்த்திகேயனின் பூர்வீகம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் திருவீழிமிழலை கிராமம்தான். திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் திருவீழிமிழலை கிராமம்தான்.
திருவாரூர் மாவட்டம்னு சொன்ன உடனேயே நமக்கு யார் ஞாபகம் வரா? தெலுங்கு வந்தேரியான கருணாநிதி. ஆனால் இவருடைய சொந்த ஊருமே திருவாரூர் கிடையாது. ஆந்திரா ஓங்கோலிலிருந்து இங்கே வந்து குடியேறியவர் தான். இவரும் திருவாரூர் மாவட்டம், சிவகார்த்திகேயனும் திருவாரூர் மாவட்டம். இப்போ அடுத்து கேளுங்களேன்.
சிவகார்த்திகேயனின் அப்பா, தாத்தா, முப்பாட்டன் ஆகியோரெல்லாம் வாழ்ந்த ஊர் இதுதானாம். உங்கள் பேர்னா?
என் பேர் குமார். அப்பா தாத்தா வீடு, அவங்க அப்பாவோட பூர்வீகம் இதான்.
அப்பா சிவகார்த்திகேயன் பூர்வீக ஊர்னா இதுதான்.
சித்தப்பா பெரியப்பாலாம் இங்கே தான் இருக்காங்க. ஃபேமிலி தான் பெரிய ஃபேமிலி ஆச்சே.
இங்கே
அவங்க தாத்தா பெரிய நாதஸ்வர வித்வான், முக்கியத்துவம் தான்
ம் ம் என்ன ஒரு தாத்தா பேர் என்ன? சிவகார்த்திகேயன் தாத்தா பேர் கோவிந்தராஜன்.
கோவிந்தராஜ பிள்ளை. ஆமாம், அவங்க தாத்தா பெரிய நாதஸ்வர வித்வான், அவங்க தாத்தா பெரிய நாதஸ்வர வித்வான்
பார்த்தீங்களா, கோவிந்தராஜன் பிள்ளை, இவர் தான் சிவகார்த்திகேயனுடைய தாத்தா.
முக்கியத்துவம் தான்
என்ன ஒரு தாத்தா பேர் என்ன? சிவகார்த்திகேயன் தாத்தா பேர் கோவிந்தராஜன்.
கோவிந்தராஜ பிள்ளை. ஆமாம்.
நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க எதுக்கு பிள்ளைன்ற பட்டம் போட்டுக்கிறாங்க? இங்கேயுமே சிவகார்த்திகேயனுக்கும் கருணாநிதிக்கும் ஒற்றுமை இருக்குது. கருணாநிதியோட குடும்பம் கோயில்களில் இசைக்கருவிகள் வாசிக்கிற குடும்பம். அதே போல் சிவகார்த்திகேயனுடைய குடும்பமும் நாதஸ்வரம் வாசிக்கிற குடும்பம் தான். ஆனால் கருணாநிதி பார்த்தீங்கன்னா சின்ன மேளம் ஜாதியை சார்ந்தவர். இந்த தெலுங்கு ஜாதியை கருணாநிதி தமிழ் ஜாதியாக மாற்றுறதுக்கு இந்த கம்யூனிட்டியவே இசைவேளாளர் சமூகம்னு மாற்றிக்கிட்டார். இந்த சாதியை ஆந்திராவில் என்ன சொல்லுவாங்கன்னா நாய் பிராமின்னு சொல்லுவாங்க.
அவங்க கேஸ்ட் கம்யூனிட்டி பேர் என்ன?
పేరు నాయ బ్రాహ్మణ. నాయ బ్రాహ్మణ.
நாய் பிராமன். நாய் பிராமன்.
నాయ బ్రాహ్మణ అండ్ మంగలి.
ஓஹோ, சின்ன மேளம் அப்படின்றது இல்லையா? சின்ன மேளம், சின்ன மேளம். ஆ.
అదే.
இந்த இசை வேளாளர்ன்ற பேர் இந்த தெலுங்கு கருணாநிதியால் உருவாக்கப்பட்டது தான். இசைக்கும் வேளாளருக்கும் என்ன சம்மந்தம்? ரெண்டுக்கும் என்ன கனெக்ஷன்? ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. என்னதுன்னா, நம்ம முருகன் இலங்கையில் விவசாயத்தை ஆரம்பித்தார், அதனால வேளாளர். அப்புறம் முருகன் தான் இசையை வகுத்தவர், ஏழு ஸ்வரங்களை கண்டுபிடிச்சவர், பழைய இசை கருவிகளை கண்டுபிடிச்சவர். அதனால இந்த சாதி பேருக்கு இந்த ஒரு கனெக்ஷன் மட்டும்தான் இருக்குது. இதை தவிர வேற எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாது. இசை வேற, வேளாளர் வேற. இந்த சாதியை இந்த பிண்டாரிகள் கருணாநிதியை வச்சு உருவாக்கியிருக்காங்க. இப்போ சிவகார்த்திகேயன் என்ன ஜாதின்றதை பார்ப்போம்.
சிவகார்த்திகேயன் இசை வேளாளர் என்ற சமூகத்தை சேர்ந்தவர். தங்கள் பெயர்களுக்கு பின்னால் பிள்ளை என்பதை சேர்த்துக் கொள்வது இவர்களுக்கும் மரபாக இருக்கிறது. சிவகார்த்திகேயன் இசை வேளாளர் என்ற சமூகத்தை சேர்ந்தவர். சிவகார்த்திகேயன் இசை வேளாளர் என்ற சமூகத்தை சேர்ந்தவர்.
என்னங்க சிவகார்த்திகேயனையுமே கருணாநிதியின் ஜாதியான இசைவேளாளர் ஜாதின்றாங்க. ஓ, அப்போ நடிகர் சிவகார்த்திகேயனுமே கருணாநிதியோட ஜாதி தானோ? இதை உறுதிப்படுத்துறதுக்கு இவர் பேசுறதை கேளுங்க. இவர் வேற யாரும் இல்லை, சிவகார்த்திகேயனுடைய தாத்தா இருக்கார்ல, அவருடைய சொந்த தம்பி.
உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் எஸ் ராமசாமி. இப்போ பழமையாக ஒரு வீடு.
உங்கள் உங்கள் அண்ணா தான் அவர் இல்லையா? சிவகார்த்திகேயனோட தாத்தா வந்து உங்கள் அண்ணா.
கூட பிறந்த அண்ணா அவங்க தான் மூத்த கோவிந்தராஜ பிள்ளை.
அண்ணா அவர் பேர் வந்து கோவிந்தராஜ பிள்ளை. ஓகே. க கருணா கலைஞருக்கு சொந்தக்காரா நீங்கள்?
ஆ ஒரு வழியில் உறவு.
சொந்தம்தான் உறவு. ஓ. க கருணா கலைஞருக்கு சொந்தக்காரா நீங்கள்?
ஆ ஒரு வழியில் உறவு. ஆ ஒரு வழியில் உறவு.
சொந்தம்தான் உறவு. ஓ.
அவள்தான், முடிஞ்சு போச்சா? சிவகார்த்திகேயனுடைய தாத்தாவே அவர் கருணாநிதிக்கு சொந்தக்காரவனும் சொல்லிட்டார். நடிகர் சிவகார்த்திகேயன் தமிழர் இல்லை, அவரு கருணாநிதியின் உறவினர், தெலுங்கு சின்னமேளம் ஜாதியை சார்ந்தவர். நீங்கள் நல்லா பாருங்களேன், இந்த கூத்தாடி விஜயுமே பிள்ளை சமூகம்னு சொல்கிறாங்க, சிவகார்த்திகேயனுமே இசைவேளாளர் பிள்ளைன்றாங்க.
சிவகார்த்திகேயன் இசை வேளாளர் என்ற சமூகத்தை சேர்ந்தவர். தங்கள் பெயர்களுக்கு பின்னால் பிள்ளை என்பதை சேர்த்துக் கொள்வது இவர்களுக்கும் மரபாக இருக்கிறது.
இவங்க ரெண்டு பேரும் சாதாரண பிள்ளை இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள். அதாவது இந்த பிண்டாரிகளால் உருவாக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள். கூத்தாடி விஜயும் சரி, சிவகார்த்திகேயனும் சரி, இவங்களுக்கும் பிள்ளை சமுதாயத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அதனால் இனிமே சிவகார்த்திகேயன் தமிழர் இல்லை, அவர் ஒரு தெலுங்கர்னு சொல்லி அனைவரும் பேச ஆரம்பிங்க. எந்த லேபில் டெஸ்ட் எடுத்தீங்கன்னு கேட்டாங்கன்னா Aindham Tamizh Sangam லேபில் டெஸ்ட் எடுத்தோன்னு சொல்லுங்க. இப்போ இந்த அமரன் படம் டைரக்டர் பேசுனதை திருப்பியும் கேளுங்களேன்.
இந்து ரெபேக்கா வர்கீஸ் மேம் முதல் முதல்ல வைத்த ஒரு கோரிக்கை, முகுந்த் ஒரு தமிழர், அவங்க அந்த கேரக்டருக்கு ஒரு தமிழ் ரூட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகரை இதுக்கு காஸ்ட் பண்ணுங்கிறது மட்டும்தான் அவங்க என்கிட்ட வச்ச ஒரே கோரிக்கை. அண்ட் எனக்கு சிவகார்த்திகேயன் ஒரு அக்மார்க் தமிழனா தெரிஞ்சாரு. அண்ட் அவரும் இந்த படத்துக்குள்ள அந்த ரீசன்ஸ்க்காக தான் வந்தாரு. அந்த கேரக்டருக்கு ஒரு தமிழ் ரூட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகரை இதுக்கு காஸ்ட் பண்ணுங்கிறது மட்டும்தான் அவங்க என்கிட்ட வச்ச ஒரே கோரிக்கை. அண்ட் எனக்கு சிவகார்த்திகேயன் ஒரு அக்மார்க் தமிழனா தெரிஞ்சாரு. அண்ட் எனக்கு சிவகார்த்திகேயன் ஒரு அக்மார்க் தமிழனா தெரிஞ்சாரு. அண்ட் அவரும் இந்த படத்துக்குள்ள அந்த ரீசன்ஸ்க்காக தான் வந்தாரு.
பார்த்துக்கோங்க, ஒரு தெலுங்கனை பச்சை தமிழ்னா ஆக்க பார்க்குறாங்க. இந்த தெலுங்கு சிவகார்த்திகேயன் தான் தமிழ் ரூட்டுள்ள ஒரு நடிகனா? இந்த டைரக்டர் பேசுகிறதுல நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த சிவகார்த்திகேயனையுமே தமிழ்னாக்குறாங்க. அது மட்டும் இல்லை, பிராமண ஐயங்காரான மேஜர் முகுந்த் வரதராஜனையுமே தமிழ்னாக்குறாங்க.
முகுந்த் வரதராஜன் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய மனைவி கேரளாவை சேர்ந்த ஒரு கிறிஸ்துவர்.
இந்து ரெபேக்கா வர்கீஸ் மேம் முதல் முதல்ல வைத்த ஒரு கோரிக்கை, முகுந்த் ஒரு தமிழர், ஒரு தமிழர்.
முகுந்த் வரதராஜன் தமிழன் சொல்லும்போது இவருடைய கண்ணை பாருங்களேன்,
முகுந்த் ஒரு தமிழர், ஒரு தமிழர்.
ரொம்ப கடினப்பட்டு யோசிச்சு யோசிச்சு சொல்கிறாருல. இந்த மலஹாசன் ஸ்கிரிப்ட் கொடுத்து சொல்ல சொல்லியிருப்பார் போல, கண்டிப்பாக இந்த டயலாகை பேசியே ஆகணும்னு சொல்லியிருப்பார் போல. அதனால தான் நடக்காத ஒன்றை நடந்த மாதிரி யோசிச்சு சொல்கிறார்.
முகுந்த் ஒரு தமிழர், ஒரு தமிழர்.
இது ஒரு சாதாரண ஸ்டேட்மெண்ட்டே கிடையாது. இது இந்த யூத பிராமணர்களுடைய மிகப்பெரிய அஜெண்டா. நீண்ட காலமாக இந்த அஜெண்டா இருக்குது. இப்போ ரொம்பவே அதிகமாக முனைப்புடன் இதை செயல்படுத்த பார்க்குறாங்க. என்ன அஜெண்டானா, இந்த பிராமணர்களை தமிழராக்கும் வேலையை பார்த்து கொண்டுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த யூத பிராமணர்கள் நல்லவர்கள் போலவும் மக்களிடம் சித்தரிக்க பார்க்குறாங்க. எடுத்துக்காட்டுக்கு இந்த அமரன் படமும் கூட முழுக்க முழுக்க இந்த யூத பிராமணர்களுடைய அஜெண்டா திரைப்படம் தான். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்தியன் ஆர்மியில் இருக்கிற சோல்ஜர்ஸ் பல ஆயிரக்கணக்கானோர் கொடூரமாக இறந்து போயிருக்காங்க. இந்தியன் ஆர்மியில் இருக்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியுமே ஒவ்வொரு கதைகள் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எதுக்கு இந்த மேஜர் முகுந்துடைய பயோபிக் மட்டும் எடுக்கணும்? தமிழ்நாட்டை சேர்ந்த லெப்டினன்ட் என் பார்த்திபன், இவர் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தவரில் ஒருவர். இவருடைய கதையை எடுத்திருக்கலாம். அப்புறம் சிக்யூஎம்ஹெச் அப்துல் ஹமீதுன்னு ஒருத்தர் இருக்கார். இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர், பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியன் ஆர்மியில் இருந்தவர், போர்க்களத்தில் வீரமரணம் அடைந்தவர். இவருடைய வரலாற்றை படமாக்கியிருக்கலாமே இவங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் பல ஆயிரக்கணக்கான இந்தியன் சோல்ஜர்ஸ் இறந்து போயிருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றிலாம் படம் எடுக்காமல் பிராமண சமுதாயத்தை சேர்ந்த முகுந்த் வரதராஜனை பற்றி படம் எடுத்திருக்காங்க. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது யார்? யூத பிராமணனான இந்த மலஹாசன் தான். இந்த படம் முழுக்க முழுக்க இந்த பிண்டாரிகளுடைய அஜெண்டா பேஸ்டு தான். இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த யூத பிராமணர்கள்லாம் நல்லவங்க, நாட்டுப்பற்று உடையவர்கள், தேசத்திற்காக போராடக்கூடியவர்கள், பார்த்துக்கோங்க எங்கள் சமுதாயத்திலேருந்து ஒருத்தர் எப்படி இறந்து போயிருக்காரு, இப்படியெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி இந்த யூத பிராமணர்கள் மேலே ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. இவருடைய பயோகிராஃபி மட்டும் இல்லை, நம்ம தமிழ் படங்களில் எடுக்கக்கூடிய பெரும்பாலான பயோகிராஃபி பாருங்களேன். நம்பி நாராயணன், இவர் பிராமணர், இவருடைய பயோகிராஃபியை படமாக எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சூரரை போற்று, இது ராமசாமி ஐயங்கருடைய கதை. அதுக்கப்புறம் தலைவின்னு கூட ஒரு படம் வந்தது. இந்த ஜெயலலிதா யாருன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இது போன்று பயோகிராஃபின்ற பேரில் இந்த யூத பிராமணர்களை ஹீரோக்களாக காட்டுறதுல தான் இவங்க முனைப்பாகவே இருக்காங்க. இந்த யூத பிராமணர்களெல்லாம் தமிழராக்கும் வேலை நீண்ட காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த சதி திட்டம் இப்போ சமீப காலத்தில் மிக வீரியமாக நடந்துட்டுருக்கு. இந்த யூத பிராமணர்களை தமிழர்களாக்கும் வேலைகளை யார் யார் தெரியுமா பார்த்துட்ருக்காங்க? இந்த ஆரியம், அப்புறம் திராவிடம், அதுக்கப்புறம் போலி தமிழ் தேசியம்.
ஆமாம், இவங்க எல்லாருமே இந்த வேலையை தான் நீண்ட நாட்களாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த யூத பிராமணர்களை தமிழராக்கும் வேலை. இதை பற்றி நம்ம அடுத்த விழயத்தில் தெளிவாக பார்ப்போம். இந்த பிராமணர்களை பற்றின அடுத்த விழியம் ஒவ்வொரு தமிழர்களுமே பார்க்க வேண்டிய விழியம். தமிழ் தேசியத்தில் பயணிச்சுட்டு இருக்கவங்களாம் அடுத்த விழியத்தை நிச்சயமாக பாருங்கள். உங்களுக்கு பல உண்மைகள் புரிய வரும். மீண்டும் அடுத்த விழயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.